அடர்சியான காட்டுல விறகு வித்துக்கிட்டு இருந்த யானையும் அதோட மனைவி யானையும் ஒரு நாள் போலவே யானை அதோடையும் பொண்டாட்டி கிட்ட இப்படி சொல்லுச்சு பாரு பொண்டாட்டி நான் சிங்கராஜாவுக்கு விறகு விக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்க அதனால எப்ப திரும்ப வருவேன்னு சொல்ல முடியாது நீ சாப்பிட்டு சீக்கிரமாவே தூங்கிடு போங்க போங்க எப்பவுமே வியாபாரம் வியாபாரம் அப்படின்னு தான் இருக்கீங்க ஏ மேல கவனம் இருக்கா இப்போ என்ன ஆச்சுன்னு நான் சரியா வெளியில கிளம்பும் போது இப்படி எல்லாம் பேசுற நமக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆனாலும் இன்னும் நமக்கு குழந்தை பிறக்கல அத பத்தி என்னைக்காவது ஒரு நாள் நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா உன்னுடைய வருத்தம் எனக்கு புரியுது வீட்டுல குழந்தைங்க இல்லைன்னு எந்த அளவுக்கு நீ வருத்தப்படுறியோ வியாபாரத்துல எனக்கு வாரிசு இல்லையே அப்படின்னு நானும் அதே அளவுக்கு வருத்தப்படுறேன் ஆனா அந்த கடவுளுக்கு யாருக்கு எப்போ எதை எப்படி கொடுக்கணும் இது எல்லாமே தெரியும் இத்தனை நாள் நாம காத்துக்கிட்டு இருந்துட்டோம் இன்னும் கொஞ்ச நாளும் காத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு யானை அந்த மரங்களை சுமந்துக்கிட்டு சிங்கராஜாவோட குகைக்கு போச்சு அப்படி யானை சிங்கராஜாவோட குகைக்கு போய் அந்த மரங்களை கொடுத்துட்டு திரும்ப வரும்போது இருட்டாயிடுச்சு அப்ப யானைக்கு ரொம்பவும் தாகம் எடுத்துச்சு அதனால அந்த இருட்டுல தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு ஆத்துக்கிட்ட போச்சு யானை அப்போ அந்த ஆத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த முதல யானையை பார்த்து இப்படி யோசிச்சுது ஆஹா இவ்வளவு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு இந்த அப்பா யானை தண்ணியில கால் வச்ச உடனேயே கடிச்சு அதோட மாமிச துண்ட நான் எடுத்துக்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி அந்த முதல கரையிலேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அந்த நேரத்துல சுறுசுறுப்பா இருக்கிற ஒரு சிங்கம் கழுத்துல தங்கச்சேனை போட்டுக்கிட்டு வேக வேகமா அந்த ஆத்து பக்கத்துல வந்துச்சு நில்லுங்க யான நில்லுங்க உங்ககிட்டதான் சொல்றேன் அந்த ஆத்து பக்கத்துல போகாதீங்க என்ன சிங்கம் யார் நீ இந்த ஆத்துல இருக்கிற தண்ணியை குடிக்க விடாம தடுக்கிறியே இந்த ஆறு என்ன உன்னுடைய அப்பாவுக்கு சொந்தமானதா ஹட சொல்றத முத முழுசா கேளு அந்த ஆத்துல போனா தீரதும் தாகம் இல்லை போறதும் உயிரா இருக்கும் அந்த ஆத்துல ஒரு பெரிய முதல இருக்கு அய்யோயோ பெரிய முதலையா என்ன மன்னிச்சிட சின்ன சிங்கம் ஏதோ வாய் தவறி உன்னை நான் தெரியாம தப்பா பேசி பரவாயில்லையான நீ தித்தனியனு வருத்தப்படுறதுக்கு எனக்கு அப்பா அம்மாவா இருக்காங்க என்னது உனக்கு அப்பா அம்மா இல்லையா அப்படின்னா நீ அனாதையா ஐயோ பாவம் உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு பேசாம நீ என் கூட என் வீட்டுக்கே வந்துடுறியா எனக்கும் குழந்தைங்க அநாதியா வாழ்ந்ததுனால ஒரு குடும்பம் போகுது அப்படிங்கிற ஆசையில யானை கூடவே போச்சு யானையும் ரொம்ப சந்தோஷமா அந்த சிங்கத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இப்படி சொல்லுச்சு ஏமா என் பொண்டாட்டி யாரு வந்திருக்காங்கன்னு பாரு யாருங்க இந்த சின்ன சிங்கம் அதெல்லாம் நான் பொறுமையாக உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் முதல்ல எனக்கும் சின்ன சிங்கத்துக்கும் சாப்பாடை ஏற்பாடு பண்ண அப்படின்னு யானை சொன்னதும் யானையோட பொண்டாட்டி சிங்கத்துக்கும் யானைக்கும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துச்சு அதுக்கப்புறம் அந்த சின்ன சிங்கம் அங்கேயே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சுது அப்போ யானையோட பொண்டாட்டி யானை கிட்ட வந்து கேட்டுச்சு யாருங்க இந்த சின்ன சிங்கம் உங்க சொந்தக்காரங்களா சிங்கம் எனக்கு சொந்தக்காரங்களா எப்படி இருக்க முடியும் பைத்தியமே நமக்கு குழந்தை இல்லைன்னு நீ ரொம்ப வருத்தப்பட்டல அதனாலதான் அநாதியா இருந்த சிங்கத்தை நான் நமக்காக கூட்டிட்டு என்னது அனாத சிங்கமா ஆனா ஒரு சிங்கத்தை நாம எப்படிங்க நம்ம கூட வளர்க்க முடியும் போது நிப்பாட்டு முந்தானேத்து வரைக்கும் நமக்கு குழந்தை இல்லைன்னு அழுதுகிட்டு இருந்த சரின்னு ஒரு சிங்கத்தை கூட்டிட்டு வந்தா இப்போ குறை குறையா சொல்லிக்கிட்டு இருக்க அது அப்படி இல்லைங்க கொஞ்சம் நான் சொல்ல வரது போறதில்ல எதுவும் சொல்ல போறதில்ல காலையில சோர்வா தூங்குறேன் அப்படி சொல்லி யானையும் படுத்து தூங்குச்சேன் அப்போ யானையோட பொண்டாட்டி இந்த சின்ன சிங்கத்தை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினைச்சுது இது இப்படி இருக்கும் போது சிங்கராஜோட குகையில தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கராணி இப்படி கனவு கண்டுச்சு சிங்கராஜாவும் சிங்கராணியும் ஆத்தங்கரைக்கு போனப்போ சிங்கராஜா ஒரு தங்கச்செயினை கழுத்துல போட்டு சிங்கராணி இப்போ நான் தங்க செயின் இது ஏன் சின்ன வயசுல எங்க அப்பா என்னுடைய கழுத்துல போட்டுது இது எப்பவுமே அவனுடைய கழுத்துல இருக்கணும் அத நீ தான் பொறுப்பா பாத்துக்கணும் சரிங்க அப்படி சிங்கராஜாவும் சிங்கராணியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சிம்பா ஆத்தங்கரையில போய் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்துச்சு அப்போ திடீர்னு அங்க தண்ணியோட வேகம் அதிகமானதுனால அந்த தண்ணியோட வேகத்துக்கு சிம்பா அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு அதை பார்த்து சிங்கராணி பயந்து போய் சிம்பா அப்படின்னு சத்தமா சிம்பா என்ன ஆச்சு மறுபடியும் அதே கனவா ஆமாங்க நீ எந்த கவலையும் இல்லாம தூங்கு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம குழந்தைய அந்த கடவுளை வந்து ஒப்படைப்பான் விறகுக்காக காட்டுக்கு போச்சு அப்போ வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்த அந்த சின்ன யானையோட பொண்டாட்டி தும்பிக்கையில தண்ணி எடுத்துட்டு வந்து சொல்லிச்சு ஏய் சின்ன சிங்கம் தூங்குறதெல்லாம் போதும் எழுந்துச்சு வீட்டு வேலைய பாரு அப்படின்னு யானையோட பொண்டாட்டி கோவப்பட்டதும் கத்துனது நம்மளுடைய அம்மா அப்படின்னு நினைச்சு சின்ன சிங்கமும் எல்லா வேலையுமே செஞ்சுது கொஞ்ச நேரத்துல அந்த சின்ன சிங்கத்துக்கு பசி எடுத்துச்சு அதனால யானை அம்மா கிட்ட சாப்பிட ஏதாவது கொடுங்க அது போச்சு அந்த நேரத்துல வீட்டுக்குள்ள அப்பா சாப்பாடு இருந்தார் அப்போ யானையும் யானையோட பொண்டாட்டியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆமா நம்ம புள்ள சின்ன சிங்கம் சாப்பிட்டானா அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்பதான் நல்லா சாப்பிட்டு முடிச்சு வெளியே விளையாடுறதுக்கு போயிருக்கான் அப்படின்னு பெண் யானை பொய் சொன்ன உடனே சின்ன சிங்கத்துக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு அதனால யானை கிட்ட சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்காமலேயே பின்னாடி போயிடுச்சு அதுக்கப்புறம் பெண் யானைக்கு என்ன ஏன் பிடிக்கல அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுது அப்ப அந்த இடத்துக்கு யானை வந்து இப்படி சொல்லுச்சு சின்ன சிங்கமே இங்க வா சொல்லுங்கப்பா என்னாச்சு இன்னையிலிருந்து என்னுடைய வியாபாரத்துக்கு வாரிசு நீதான் இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த விறகு எல்லாத்தையும் விக்க போறோம் அப்படின்னு சொல்லி யானை அந்த சிங்கத்துக்கிட்டையும் சில கட்டைய கொடுத்து அதை சுமந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தைக்கு போனாங்க இப்படி சில நாட்கள் வரைக்கும் ஒரு பக்கம் யானையோட பொண்டாட்டி சின்ன சிங்கத்துக்கு சாப்பாடு கொடுக்காம கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு ஆனா இன்னொரு பக்கம் ஆண் யானை அந்த சின்ன சிங்கத்தை கட்டைய தூக்க சொல்லுச்சு சாப்பாடு இல்லாம பாவம் சின்ன சிங்கம் ரொம்பவே சோர்வடைஞ்சிருச்சு ஆனாலும் சின்ன சிங்கம் அவனுக்கு கிடைச்ச அப்பா அம்மாவை விட்டுற கூடாது அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு ஒரு நாள் யானை சின்ன சிங்கத்தை கூப்பிட்டு இப்படி பாரு சின்ன சிங்கராஜாவோட குகைக்கு போய் விறகு வித்துட்டு வரணும் அதனால சீக்கிரமா போய் தூங்கிடு அப்படின்னு சொல்லி யானை போய் படுத்து தூங்குச்சு அதுக்கப்புறம் யானையோட பொண்டாடி சின்ன சிங்கத்து பக்கத்துல வந்து ஹே நீ எங்க வீட்டை விட்டு போக மாட்டியா உன்னால எனக்கு நிம்மதியே இல்லாம ஆயிடுச்சு ஒருவேளை உன் பெத்தவளுக்குடனு இப்படி தான் குடும்பப்படுத்தியிருப்ப போல அதனால தான் பெத்தவளும் உன்னை விட்டுட்டு போயிட்டாள் அப்படின்னு யானையோட பொண்டாட்டி சின்ன சிங்கத்தை திட்டுச்சு அதனால யானை தாயை கஷ்டப்படுத்த வேணான்னு நினச்ச சின்ன சிங்கம் வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுது ஆனா போகிறதுக்குள்ள அப்பா நம்மக்கிட்ட ஒப்படைச்ச அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கட்டைகளை சுமந்துக்கிட்டு சிங்கராஜாவோட குகைக்கு போச்சு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எழுந்திருச்ச யானை சின்ன சிங்கத்தை காணுமே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாச்சு அப்போ யானையோட பொண்டாட்டி போனா போகட்டும் ஏதோ சொந்த போன மாதிரி அவன் பெருசுதான் அவன் மட்டும் இருந்திருக்குலனா இன்னைக்கு எனக்கு நடக்கிறதுக்கு காலை இருந்திருக்காது அப்படி யானை அதோட பொண்டாட்டி கிட்ட சின்ன சிங்கம் செஞ்ச உதவிய பத்தி சொல்லுச்சு அப்போதான் அந்த பெண் யானைக்கு தான் செஞ்சது தப்பு அப்படின்னு புரிஞ்சுது ஐயோ இந்த விஷயம் தெரியாம இத்தனை நாளா சாப்பாடு கூட போடாம அந்த சின்ன சிங்கத்தை கொடுமைப்படுத்திட்டேனே வாங்க நம்ம புள்ளைய தேடி கூட்டிட்டு வரலாம் இங்க ராத்திரி வச்சுட்டு போன கட்டைகளை காணுமே அப்ப அவன் சிங்கராஜாவோட குகைக்கு தான் போயிருக்கணும் வா நாம அங்கிருந்து அவனை கூட்டிட்டு வரலாம் அப்படி சொல்லி யானையும் யானையோட பொண்டாட்டியும் சிங்கராஜாவோட குகைக்கு போனாங்க அதுக்குள்ள சின்ன சிங்கம் அந்த கட்டைகளை எடுத்துக்கிட்டு சிங்கராஜாவோட குகைக்கு வந்துருச்சு ஐயா சிங்கராஜா கட்டையை எடுத்துட்டு வந்திருக்கேன் அங்க வச்சுட்டு போப்பா அப்படின்னு சிங்கராஜா சொன்னப்போ சின்ன சிங்கம் குகைக்கு வெளியே கட்டையை வச்சுட்டு போயிடுச்சு ஆனா அந்த கட்டைகளை அங்க வைக்கும்போது தவறுதலாம் அதோட கழுத்துல இருக்கிற செயின் அதுல மாட்டிக்குச்சு அது சின்ன சிங்கம் கவனிக்கல கொஞ்ச நேரத்துல யானையும் யானையோட பொண்டாட்டியும் சிங்கராஜா குகைக்கு வந்து சின்ன சிங்கத்தை பத்தி விசாரிச்சாங்க அப்போ சிங்கராஜா இப்படி சொல்லுச்சு இந்த கட்டைய பத்தியா நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற யான அப்படின்னு சிங்கராஜா அந்த கட்டைய பார்த்தப்போ அங்க தங்க செயின் இருந்தத கவனிச்சுது அப்போ உடனே சிங்கராஜா அந்த செயினை பார்த்ததும் இது சிம்பாவோட செயின் ஆச்சே இந்த செயின் இங்க எப்படி வந்துச்சு சிங்கராணி சிங்கராணி ஆமா இது சிம்பாவுடையதுதான் இந்த இடத்துக்கு எப்படி வந்துச்சு இந்த செயினை போட்டிருந்தா அந்த சின்ன சிங்கத்தோட பேரு சிம்பாவா அப்படின்னா அவன் அனாதை இல்லையா இல்லை இல்லை அவன் ஆனாதே இல்லை எங்க இருக்கா என் புள்ள சிம்பா நேத்து வரைக்கும் என்னுடைய வீட்டில் தான் இருந்தா ராஜா தான் கட்டைங்களை எடுத்துக்கிட்டு உங்க குகைக்கு வந்தான் ஆனால் இப்போ மறுபடியும் எங்கே போனான்னு எனக்கு தெரியலையே அப்படி எல்லாரும் குகைக்குள்ள நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள சின்ன சிங்கம் குகை விட்டு வெளியில இப்படி பேசிச்சு மகாராஜா காலையில் நான் என்னுடைய செயனை இங்கே விட்டுட்டு போயிட்டேன் அதை கொடுக்குறீங்களா அப்படின்னு சின்ன சிங்கம் குகை வெளியே கேட்டுட்டு இருக்கும்போது போது எல்லாரும் வெளியில வந்தாங்க அப்போ சிங்கராஜாவும் சிங்கராணியும் புள்ளைய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க அவங்க பிள்ளைய பத்ரமா கூட்டிட்டு வந்து விட்டதுக்கு யானைக்கும் யானையோட மனைவிக்கும் சிங்கராஜாவும் சிங்கராணியும் நிறைய பரிசுகளையும் கொடுத்தாங்க